நீ ஏழையாக பிறந்திருக்கலாம். ஆனால் ஏழையாகவே வாழ வேண்டிய அவசியமில்லை. இந்த கதையை முடிவு வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம் இதில் மறைந்திருக்கிறது. வாழ்க வளமுடன் நண்பர்களே. இன்று நம்மை எல்லோரையும் சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வியை ஆராயப் போகிறோம். ஏன் ஒருவன் ஏழையாகவும் இன்னொருவன் பணக்காரனாகவும் பிறக்கிறான்? இது கர்மா, விதி அல்லது உழைப்பின் பலன்? இந்த கதையில் அதற்கான ஆழ்ந்த பதிலை பார்க்கலாம். ஒரு கிராமத்தின் ஓரத்தில் உள்ள குடிசை. நிலா வெளிச்சத்தில் ஒரு ஏழை விவசாயக் குடும்பத்தில் கபிலன் பிறக்கிறான். தாய் தந்தையின் கண்களில் வறுமையின் வலி இருந்தாலும் தங்கள் குழந்தையை பார்த்து மகிழ்ச்சி தெரிகிறது. கபிலன் அழும்போது அது பசியின் அழுகையாக மட்டும் இல்லாமல் வாழ்வியல் சவால்களுக்கு தயாராகும் ஒரு குரலாக ஒலிக்கிறது. அவனது தந்தை, நீ இந்த இருளைப் போக்கும் ஒளியாக வருவாய் என்று அவனை தன் கைகளில் ஏந்திச் செல்கிறார். அதே ஊரில் ஒரு பிரமாண்டமான மாளிகையில் அருண் பிறக்கிறான். பிரசவ அறைக்கு வெளியே தந்தை தனது வெற்றி பெருமையுடன் நிற்கிறார். தாய் தன் குழந்தையைத் தொடும்போது அவனது எதிர்கால வாழ்க்கையின் பொறுப்புணர்வை உணர்கிறார். நீ அனைவரையும் விட உயர்ந்தவனாக இரு என்று தந்தை கூறுகிறார். ஆனால் தாய், நீ அனைவரையும் விட நல்லவனாக இரு என்று மனதுக்குள் நினைக்கிறார். கபிலன் சிறுவயது வாழ்க்கை மண் சாலைகள், உழவு நிலங்கள், பனை மரங்கள், கிராமத்து திருவிழாக்கள் இவைதான் உலகம். அவன் காலணி அணிய மாட்டான். பள்ளிக்கூடம் அவனுக்கு ஒரு கனவு. அவன் தினமும் தன் தந்தையுடன் வயலுக்குச் சென்று உழைப்பின் மதிப்பைக் கற்றுக்கொண்டான். தன் குடும்பத்தின் பசியைப் போக்க அவன் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமானது. அருண் சிறுவயது வாழ்க்கை ஆடம்பரமான பள்ளி, கணினி, உயர்தர புத்தகங்கள் இவைதான் உலகம். அவன் வீட்டில் வேலைக்காரர்கள் சூழ்ந்திருக்க தனியாக உணவருந்த வேண்டியிருந்தது. அவனது பெற்றோர் வியாபாரத்தில் மூழ்கியிருந்ததால் அவனுக்கு பணம் கிடைத்தது, ஆனால் அன்பு கிடைக்கவில்லை. அவன் புத்தகங்களில் அறிவையும் தன் பெற்றோரின் உழைப்பில் பணத்தின் மதிப்பையும் புரிந்து கொண்டான். கபிலன் வளர்ந்து ஒரு இளைஞனாகிறான். அவன் ஒருநாள் ஒரு கனவு காண்கிறான். தன் குடும்பத்தின் வறுமையைக் களைய ஒரு சிறிய கடையைத் தொடங்க வேண்டும். அவனது தந்தையிடம், அப்பா, நான் விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்க விரும்பவில்லை என்று சொல்கிறான். தந்தை அவனது கனவை ஆதரிக்கிறார். ஆனால் முதலீடு செய்ய அவர்களிடம் பணம் இல்லை.
கபிலன் ஒவ்வொரு நாளும் கிராமத்தில் உள்ள சிறிய வேலைகளை செய்து ஒரு சிறு தொகையை சேமிக்கிறான். அவன் தனது நேர்மையால் கிராமத்து மக்களின் நம்பிக்கையை பெறுகிறான். அவர்கள் அவனுக்கு பணம் கொடுத்து உதவுகிறார்கள். அருண் வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பை பெறுகிறான். அவன் உலகத்தை புரிந்து கொள்கிறான். ஆனால் அவனது உள்ளத்தில் ஒரு கேள்வி எழுகிறது: பணம் மட்டுமே வாழ்க்கையா? அவனது தந்தையின் வியாபாரத்தில் லாபம் மட்டுமே குறிக்கோளாக இருப்பதைக் காண்கிறான். ஒருநாள் அவன் ஒரு ஏழை குடும்பத்தை பார்க்கிறான். அவர்கள் கஷ்டப்படுவதைப் பார்த்து தன் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதைப் பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறான். அவன் தன் தந்தையிடம், அப்பா, வியாபாரம் லாபம் ஈட்டுவது மட்டுமல்ல, மக்களுக்கும் உதவ வேண்டும் என்று சொல்கிறான். தந்தை அவரது கருத்தை ஏற்க மறுக்கிறார். கிராமத்துக்கு ஒரு சந்நியாசி வந்தார். அவர் குழந்தைகளிடம் பேசினார். ஒருவன் ஏழை, இன்னொருவன் பணக்காரன், இது கர்மாவின் விளைவு. ஆனால் முக்கியம் என்னவென்றால், பிறப்பால் வந்த வேறுபாடு உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. சிந்தனை, உழைப்பு, நல்ல செய்கைகள் மாத்திரமே உன்னை உயர்த்தும். கபிலன் ஒரு சிறிய மளிகைக் கடையை தொடங்குகிறான். அவன் கடையில் விற்கும் பொருட்களை மற்றவர்களை விட மலிவாகவும் தரமாகவும் விற்கிறான். அவன் தினமும் மக்களிடம் பேசி அவர்கள் தேவைகளை புரிந்து கொள்கிறான். அவனது நேர்மை மற்றும் கடின உழைப்பு காரணமாக அவனது கடை பிரபலமடைகிறது. அவன் கடையில் வேலை செய்ய கிராமத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிறான். ஒரு ஏழைக் குடும்பத்தில் பிறந்த கபிலன் இப்போது பல குடும்பங்களுக்கு உதவியாக இருக்கிறான். அவன் தனது குடும்பத்தின் வறுமையை ஒழித்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான். அருண் தந்தையின் வியாபாரத்தை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறான். அவன் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறான். ஒரு குடும்பத்திற்கு ஒரு வேலை என்ற திட்டம். தன் நிறுவனத்தில் அவன் வசதியற்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குகிறான். இதனால் அவனது நிறுவனம் நஷ்டமடைகிறது. தந்தை அவனைக் கடிந்து கொள்கிறார். ஆனால் அருண் தனது கொள்கைகளில் உறுதியாக இருக்கிறான். அவன் சமூக பொறுப்புடன் தனது நிறுவனத்தை நடத்த தீர்மானிக்கிறான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு சமூக நிகழ்ச்சிக்கு கபிலன் மற்றும் அருண் இருவரும் சந்திக்கின்றனர். கபிலன் தனது எளிமையான தோற்றத்துடன் ஒரு சிறிய வியாபாரியாக இருக்கிறான். அருண் தனது ஆடம்பரமான தோற்றத்துடன் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கபிலன் அருண் என்று ஆச்சரியப்படுகிறார்கள். நீ ஒரு பெரிய தொழிலதிபர். நான் ஒரு சிறிய கடை வைத்திருக்கும் சாதாரண மனிதன். சந்திரா, நீதான் உண்மையான வெற்றி பெற்றவன். நான் பணக்கார குடும்பத்தில் பிறந்தேன். என் வாழ்க்கையின் தொடக்கம் எளிதாக இருந்தது.
ஆனால் நீ ஏழையாக பிறந்து உழைப்பால் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாய். நீதான் எனக்கு ஒரு உந்துதல். நான் உன்னை பார்த்துத்தான் எனது தொழிலில் சமூக பொறுப்பை அறிமுகப்படுத்தினேன். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் வெவ்வேறு சூழ்நிலைகளில் பிறந்தாலும் உழைப்பு, நேர்மை மற்றும் சமூக பொறுப்பு ஆகிய மதிப்புகளில் ஒற்றுமையாக இருந்தனர். பிறப்பு என்பது வெறும் தொடக்கப் புள்ளி மட்டுமே. நாம் எப்படி வாழ்கிறோம், மற்றவர்களுக்கு எப்படி உதவுகிறோம் என்பதுதான் நமது வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. கபிலன் தனது உழைப்பால் ஒரு பெரிய மனிதனாக மாறினான். அருண் தனது செல்வத்தை பொறுப்புடன் பயன்படுத்தி ஒரு நல்ல மனிதனாக மாறினான். அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்வியல் இலக்கை அடைந்தனர். இந்தக் கதையின் நீதி என்னவென்றால், நாம் எந்தக் குடும்பத்தில் பிறக்கிறோம் என்பது நம் கைகளில் இல்லை. அது வெறும் அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் அல்ல. அது நமது வாழ்க்கைக்கான ஒரு தொடக்கப் புள்ளி மட்டுமே. சூழ்நிலைகள் ஒரு சாக்குப்போக்கு அல்ல. கபிலன் ஏழையாக பிறந்தான். ஆனால் அவன் தனது சூழ்நிலையை ஒரு சாக்குப்போக்காக பயன்படுத்தவில்லை. அவன் உழைத்து தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டான். பணம் ஒரு பொறுப்பு. அருண் பணக்காரனாக பிறந்தான். ஆனால் அவன் அதை ஒரு ஆடம்பரமாக பார்க்கவில்லை. அவன் அதை ஒரு பொறுப்பாக கருதினான். அதை மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தினான். ஆகவே ஒருவர் ஏழையாகவோ அல்லது பணக்காரனாகவோ பிறப்பது ஏன் என்ற கேள்விக்கான பதில், நாம் எந்தச் சூழ்நிலையில் பிறந்தோம் என்பது முக்கியமல்ல. நாம் எப்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். பிறப்பினால் வரும் சூழ்நிலைகள் தற்காலிகமானவை. ஆனால் நமது உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் மன உறுதிதான் நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. நண்பர்களே, பிறப்பால் வரும் ஏழை பணக்கார வேறுபாடு உன் கைகளில் இல்லை. ஆனால் எதிர்காலத்தை உருவாக்குவது உன் கைகளில்தான். உன் சிந்தனை, உன் உழைப்பு, உன் நல்ல செய்கைகள் இவையால் விதியையே மாற்ற முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் இப்படியான கதைகள் தெரிந்து கொள்ள Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.